தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு குறி சொல்ல வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுவதுமாக கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் நான் சொல்லக்கூடிய குறியானது உன் வாழ்க்கையில் பலிக்கும் என்பதை இந்த பதிவின் மூலமாக என் தங்கப்பிள்ளைக்கு சொல்ல போகிறேன். அதனால் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு நீ வாழ்க்கையில் சில விஷயங்களை பயன்பெற வேண்டும் என்பதே இந்த வரம் தரும் வாராகி தாயின் ஆசையும் கூட. ஏனென்றால் உன்னுடைய பல ஆசைகள் செய்கிறேன் என்று நிறையாசையாக ஒரு சில கயவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் என் தங்க பிள்ளை மனதுக்குள் குமுறி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு தருணமும் என்னுடைய ஆசையானது இப்படி நிராசை கண்டு கொண்டு என்னுடைய கண்ணீர் என்ற கடலில் தத்தளிக்க வைத்து கொண்டிருக்கிறதே என்று என் தங்கப்பிள்ளை அழுது கொண்டே இருக்கிறது. உடலாலும் மனதாலும் ஒவ்வொரு தருணமும் ஒவ்வொரு விஷயத்திலும் ஆழமாக யோசித்து யோசித்து இது நடந்து விடுமோ, அது நடந்து விடுமோ, இது நடக்காதோ, அது நடக்காதோ, நம் வாழ்க்கையில் இப்பேற்பட்ட எண்ணங்களெல்லாம் சந்தித்து கொண்டிருக்கிறோமே, மரண வலியை சுமந்து கொண்டிருக்கிறோமே, என் வாழ்க்கையில் இப்பேற்பட்ட விஷயமெல்லாம் எதற்காக நடக்கிறது என்று என் தங்க பிள்ளை கண்ணீர் வடித்து கொண்டு குழப்பம் அடைந்து கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, இன்று சொல்லக்கூடிய குறியானது உன் வாழ்க்கையே மாற்றப் போகிறது. அதனால் இந்த பதிவினை கேட்கும் பொழுது கண்ணீர் வடிக்காமல் மௌனத்தை கடைபிடித்து கண்களை மூடி இந்த பதிவினை கேட்க வேண்டும். ஒவ்வொரு சில நாட்களாக உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய துரோகங்கள், மிகப்பெரிய கஷ்டங்கள், மிகப்பெரிய வலிகளையும் என் தங்க பிள்ளை சுமந்து கொண்டு வருகிறது. வெளியவும் சொல்ல முடியாமல் உள்ளவேயும் வைத்துக் கொள்ள முடியாமல் துடிதுடித்து கொண்டிருக்கிறது என் தங்கப்பிள்ளை. நியாயமாக ஒரு சில பெயர் உனக்கு அனைத்தையும் செய்கிறேன் என்று அநியாயத்தை இழத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில தங்க பிள்ளைகள் தன்னுடைய உறவுகள் முழுமையாக மாற்றமடைந்து விட்டதால் ஒரே ஒரு சொல் பேச்சை கூட கேட்காமல் புதியது வந்தவுடன் பழையது மறந்தது போல அப்படி இருக்கிறது. ஒரு சில தங்க பிள்ளைகளுக்கு உறவுகள் செய்வினையால் செய்து தினமும் ஒவ்வொரு நாட்களும் கடப்பதே கடினமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாட்களுமே சண்டை சச்சரவு, அதே போல் மனக்குழப்பங்கள், சாப்பாடு இருந்தும் சாப்பிட முடியாத நிலைமையில் என் தங்கப்பிள்ளை தள்ளப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாட்களுமே மனம் குமுறி அழுகிறது. இந்த கடன் பிரச்சனை எப்பொழுதுதான் தீரும்? என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை எப்பொழுதுதான் விடிவுக்கு வரும்? ஒவ்வொரு நாட்களும் இப்பேற்பட்ட பாரத்தையும் வலிகளையும் சுமந்து கொண்டு இந்த வாழ்க்கையை வாழத்தான் வேண்டுமா என்று மனம் குமுறி அழுது கொண்டிருக்கிறது. தங்க பிள்ளையே, நீ மனம் குமுறி அழாதே. ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் புது புது விஷயங்கள் வருங்காலத்தில் உனக்காக வைத்திருக்கிறேன். ஆனால் இப்பொழுது ஒரு சில கஷ்டமான பயிற்சிகள் நீ கடந்து கொண்டு இருக்கிறாய். அந்த தருணத்தில் சில துரோகிகள் வருவார்கள், கெட்டவர்கள் வருவார்கள், நல்லவர்கள் வருவார்கள். இதை எப்படி நீ பிரித்து கையாள வேண்டும் என்பதில்தான் இருக்கிறதே உன்னுடைய திறமையை தவிர, அவர்கள் இது சொல்லிவிட்டார்களே, இவர்கள் இதை செய்து விட்டார்களே, என் வாழ்க்கை முடிந்து விட்டதே என்று அப்படியெல்லாம் மனதளவில் நொந்து போகக்கூடாது. ஏனென்றால் ஒரு சிலவர் நீ எப்பொழுது கீழே விழுவாய், அந்த இடத்தை பிடிக்க வேண்டும் என்று கங்கணங்கள் கட்டி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக இப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் விழும்படி விழுந்து உன் வேலையை பார்க்க வேண்டும். நீ எது செய்தாலும் மற்றவர்களுக்கு பிடிப்பதில்லை. ஏனென்றால் யாராவது சரியாக கேள்விகள் கேட்டாலோ, நேர்மையாக சரியாக அந்த பயணத்தை பயணித்தாலோ அவர்களுக்கு பிடிப்பதில்லை. எப்பொழுதுமே இவர்களுக்கு தான் அடிமையாக இருக்க வேண்டும், நான் சொல்லக்கூடிய விஷயத்தை மட்டும்தான் கேட்டு வழி நடக்க வேண்டும் என்று சில கயவர்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் உன்னை மட்டம் தட்டி கொண்டே இருக்கிறார்கள். இந்த மட்டம் தட்டி கொண்டிருப்பதனால் உன்னால் செய்யக்கூடிய விஷயத்தை கூட சரியாக செய்ய முடிவதில்லை. அதனால் மனக்கவலைகள் அதிகமாகிறது. நம்மால் திறமை இல்லையோ, நமக்காக வாழ்க்கை வராதோ, நமக்காக ஒரு உயர்வு கிடைக்காதோ, மற்றவர்கள் போல நம் வாழ்க்கை உயர முடியாதோ என்ற எண்ணம் உனக்குள் அதிகரித்து விடுவதால் ஒவ்வொரு விஷயத்திலும் இழிவாக நினைத்து நினைத்து கூடிய மனிதர்களை உன்னுடனே வைத்துக் கொண்டிருக்கிறாய். நான் ஏற்கனவே என் தங்கப்பிள்ளைக்கு சொல்லியிருந்தேன், தங்கப்பிள்ளையே, இவர்களெல்லாம் உனக்கு துரோகம் செய்கிறார், இவரெல்லாம் உனக்கு கெடுதல் செய்கிறார், இவரெல்லாம் உன்னுடன் இருந்தால் நிச்சயமாக உனக்கு உபத்திரம்தான் நடக்குமே தவிர அவர்களிடம் இருந்து கிடைக்காது. அதனால் தான் தங்கப்பிள்ளையே, இந்த மனிதர்களெல்லாம் விலக்கி வைத்தால்தான் உனக்கு உதவிகள் கிடைக்கும். உபத்திரம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு விஷயத்திலும் அவர்கள் பணத்திற்காகவும் சொத்திற்காகவும் உன்னை ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். இதை நீ புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு உனக்கு விருப்பமான உறவாக இருந்தாலும் சில நாட்கள் ஒதுக்கி வை. அவர்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்று உனக்கு காட்டி கொடுக்கிறேன். கஷ்டங்கள் அதிகரிக்கிறது என்று கஷ்டப்படக்கூடிய மனிதர்களையும் சரி, கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கும் மனிதர்களையும் சரி, அவர்களால் உனக்கு கஷ்டங்கள் ஏற்படுகிறது என்று நான் உனக்கு சொல்லி புரிய வைத்தேன். ஆனால் நீ என்ன செய்தாய்? கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, இவர்கள்தான் என்னுடன் வேண்டும், இவர்கள்தான் என்னுடன் இருக்க வேண்டும் என்று ஏமாற்றக்கூடிய மனிதரையும் துரோகம் செய்யக்கூடிய மனிதரையும் அதிகமாகவே அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அவர்கள் உன் முன்னால் ஒரு பேச்சு, பின்னால் ஒரு பேச்சு, அப்படி என பலவிதமான முகங்கள் அவர்களுக்கு இருக்கிறது. அதே போல் உன் வாழ்க்கையை வாழ விடாமல் அவர்கள்தான் கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில உறவுகள் செய்வினையால் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் என் தங்க பிள்ளையாக யாரை நம்புகிறதோ அவர்களே முழுமையாக ஏமாற்றுகிறார்கள். இவர்களெல்லாம் நம் வாழ்க்கையை காப்பாற்றுவார், இவரெல்லாம் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்வார் என்று ஒரு சிலர் மீது, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், என் தங்க பிள்ளை முழுமையாக நம்புகிறது. அந்த நம்பிக்கை ஆரம்ப கட்டத்தில் ஆஹா ஓஹோ என்ற நம்பிக்கையை கொடுத்து நயவஞ்சகக்காரர்கள் ஒன்றை விட ஒன்று பெரியது என்று போல வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை பார்த்து வியந்து நல்ல விஷயங்களை ஒதுக்க வைத்திருக்கிறார்கள். ஒதுக்கி வைக்கிறது பிரச்சனை இல்லை என் தங்க பிள்ளையே. ஆனால் ஒவ்வொரு விஷயத்திலும் நல்லது எது கெட்டது எது என்று தெரியாமல் பண பேராசையில் நல்ல விஷயங்களை உதாசீனம் செய்கிறார்கள். ஒதுக்கி வைப்பது மட்டுமல்லாமல் உதாசீனம் செய்து கடுமையாக வார்த்தைகளால் அவமானப்படுத்தி துச்சமென தூக்கி எறிகிறார்கள். ஆனால் என் தங்கப்பிள்ளை இதனால் தாங்கிக் கொள்ள முடியாமல் தைரியத்தை இழந்து விடுகிறது. நான் ஒன்றை மட்டும் நினைவு வைத்துக்கொள் என் தங்கப்பிள்ளையே, இந்த மனிதர்களை நம்பி நம்பி நீ உன் சொத்தாலும் சரி, பணத்தாலும் சரி, உடலாலும் சரி, மன வேதனையாலும் சரி அனைத்தையும் இழந்து விட்டாய். ஆனால் இன்று நான் ஒன்றை மட்டும் கூறுகிறேன், என்னை ஒரே முறை முழுமையாக நம்பு. இந்த நம்பிக்கையானது உன் வாழ்க்கையில் என்ன தரக்கூடும் என்று நான் சொல்லுகிறேன், கவனமாக கேள். ஒரே முறை இந்த வரம் தரும் வாராகி ஆலயத்திற்கு வந்து எப்படி வர வேண்டும் தெரியுமா? பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு ஒரு ரூபாய் நாணயத்தில் உன் வேண்டுதலை முடிபோட்டு கொண்டு வந்து என் சூலத்தில் கட்ட வேண்டும். செங்கல்பட்டு வையாவூரில் வரம் தரும் வாராகியாக மகாலட்சுமி சொரூபமாக இந்த அன்னை அமர்ந்திருக்கிறேன். லக்ஷ்மி சொரூபமாக அமர்ந்திருக்கும் பொழுது உனக்கு கடன் பிரச்சனை விலகுகிறது, பணப்பிரச்சனை விலகுகிறது, குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் குழந்தை செல்வம் கிடைக்கிறது. ஒவ்வொரு தருணமும் செய்வினையால் உறவு பிரிதல் ஏற்பட்டதால் உன் வாழ்க்கையை நீ வாழ விடாமல் இருக்கிறாய். அதனால் ஒரு சில கயவர்களும் வாழ விடாமல் உன்னுடைய வாழ்க்கையை அவர்கள் பறிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இதை அனைத்தையும் உனக்கு சரி செய்து கொடுக்கிறேன். ஆனால் எப்படி? எண்ணி பன்னெண்டு நாட்களில் இந்த நாணய வழிபாடு செய்ய வேண்டும். அப்பொழுது என்னை நீ தேடி வர வேண்டும். தேடி வருகையில் உன்னுடைய வேண்டுதல் பன்னெண்டு நாட்களில் நடக்கும். பல அற்புதங்கள் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் தேடி வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு வாரி வாரி வழங்கி கொண்டுதான் இருக்கிறேன். என் மீது முழுமையாக நம்பிக்கை கொண்டு யார் யார் எல்லாம் பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு பச்சை துணியில் ஒரு ரூபாய் நாணயத்தை முடிபோட்டு கொண்டு வந்து என் சூலத்தில் கட்டிய பிறகு உன் வேண்டுதல் சொல்லி இந்த நாணயத்தை இந்த இடத்தில் வாங்கி சென்று பன்னெண்டு நாட்கள் உன்னோடுவே நான் வருவேன். உனக்கு உதவி செய்ய இந்த தாய் உன் இல்லத்திற்கு நீ கூட்டி செல்லதான் இந்த வரம் தரும் வாராகி ஆலயத்திற்கு செங்கல்பட்டுக்கு நீ வருகிறாய். இந்த ஆலயத்தில் இந்த நாணயத்தை வாங்கி நீ வழிபாடு செய்யும் பொழுது எண்ணி பன்னெண்டு நாட்களில் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் வேண்டுதலை நடத்தி கொடுக்கிறேன். இது உனக்காக நான் கொடுக்கக்கூடிய சத்திய வாக்கு. பார்த்தவுடன் அமைதியாக இருக்காதே. இது எல்லாம் எங்கே நடக்கப் போகிறது என்று அலட்சியமாகவும் இருக்காதே. நான் உனக்காக செய்து கொடுக்க போகிறேன். உடனடியாக என்னை தேடி ஓடோடி வா. உன்னுடைய பல நாள் பிரச்சனை இருக்கட்டும், பல செய்வின பிரச்சனை இருக்கட்டும், உறவு மதிக்காமல் இருந்தாலும் மதிக்க வைத்து உன் காலடியில் விழ வைப்பேன். அதனால் இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு நான் எங்கே இருக்கிறேன் என்று தெரிந்து கொண்டு என்னை தேடி நீ ஒரு முறை ஓடி வந்தால் போதும், பல நல்ல விஷயங்களும் பல நல்ல மாற்றங்களும் பன்னெண்டு நாட்களில் என் தங்க பிள்ளைக்கு கொடுப்பேன். அதனால் அமைதியாக கண்ணீர் வடித்து எங்கே சொல்வது எங்கே போவது என்று தெரிந்து நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். அதனால் இன்று விடிவு காலம், என்னை தேடி ஓடோடி வா என் தங்க பிள்ளையே. இனிமே வந்து ஆன்லைன்ல காயினோ காயின் விளக்கோ அருள்வாக்கோ வந்து கிடையாது. ஏன்னா அம்பாள் வந்து உத்தரவு வந்து கொடுக்கல. அதனால இனிமே கோவிலுக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம், நாணய விளக்கு, அருள்வாக்கா இருக்கட்டும், நீங்க கோவிலுக்கு டைரக்டா தான் வரணும். கோவிலுடைய டைம் என்னன்னா காலையில ஒன்பது டு பன்னெண்டு, சாயந்தரம் மாலை வந்து ஆறு டு எட்டு மணி நம்ம கோவில் வந்து திறந்திருக்கும். கோவிலுடைய லொக்கேஷன் வேணும்னா மட்டும் இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க கோவில் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவு பிரச்சனை, செய்வன பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் பன்னெண்டு நாட்கள்ல நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்க பல சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நம்ம வரம் தரும் வாராகி கோயிலுக்கு தேடி வந்து அம்பாளுடைய பாதத்துல உங்க குறைய சொல்லி நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்யுங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம். பேர் சார்?
என் பேர் ஆறுமுகம்.
ஆறுமுகம். எங்க இருந்து வரீங்க?
திருமயம் பக்கத்தில் இருந்து, புதுக்கோட்டை மாவட்டம்.
என்ன மாவட்டம் அது? புதுக்கோட்டை. அம்பாள் நாணயம் வாங்கி எத்தனை நாளா வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
அம்பாளுடைய நாணயம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாள்ல எங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆறு நாள்லயே நல்லது நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
நல்லது நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
என்னென்ன செஞ்சு கொடுத்தாங்க அம்பாள்?
அம்பாள் வந்து வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம்.
வேலை இல்லாம கஷ்டப்பட்டு இருந்தீங்க.
வேலை இல்லை, வேலையே கிடைக்காம இருந்தது.
சரி,
இங்கே வந்துட்டு போனது வந்து நல்லா வேலை கிடைச்சிது.
நல்ல வேலை கிடைச்சது. ரொம்ப சந்தோஷம்,
உடலில் இருந்த உபாதைகள்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருச்சு.
ரொம்ப சந்தோஷம். சரி, ஓகே. அம்பாளுக்கு நன்றி சொல்லுங்க.
நன்றி.